ஆண்டவரே இயேசுவே தூய்மையும் உண்மையும் நிறைந்தவரே உம்மை போற்றுகிறேன் நல்லவரே உம்மை புகழ்கின்றேன் உமது இரக்கம் என்றென்றும் நிலைத்து நிற்க செய்தவரே நன்றி கூறுகின்றேன் தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன் விடுதலை நாடில் உமக்கு துணையாய் இருந்தேன் நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடந்த உரிமை சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஒரு உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன் என்று இன்றைய இறைவார்த்தையால் நம்பிக்கை தருகின்றீரே நன்றி இசுவே நான் உன்னை கைவிடவே மாட்டேன் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என்ற உன் வார்த்தை என்னை வலுவூட்டி புதுப்படப்பாய் உழுத செய்கிற தயவிற்காக நன்றி அப்பா நேர்மையாளர்களை அல்ல பாவியையே அழைக்க வந்தேன் என்று கூறி பாவி என் மீது உன் பிள்ளையாகி பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட உமது இறக்கத்திற்கு உனக்கு நன்றி கூறுகின்றேன் நான் உண்மையில் மேல் வழிநடந்து வர என் வாழ்நாட்களை கட்டளையிட்டு ஜபத்தால் என் விசுவாச அரணை கட்டி எழுப்பிட அருள்தாரும் ஆண்டவரே ஏசையா என் வழக்கரம் உன்னை தாங்கிக் கொள்ளும் என்றவரே இந்த தவக்காலத்தில் நான் உமக்கு உகந்தவனாக வாழ என்னை தாங்கி வழிநடத்தும் உண்மையில் இன்னும் உயர உமது கரம் தந்து வழிநடத்தி வாழ்வை தாரும் எனது அன்பில் எதுவும் உன்னை பிரிக்க முடியாது என்று உன் வார்த்தையால் என்னை பலப்படுத்துவதற்காக நன்றி கூறுகின்றேன் இன்றைய நாளில் என் செயல்களை கட்டளையிடும் என் வாயின் வார்த்தைகளுக்கு காவல் செய்தள்ள என் செயல்கள் சொற்கள் உம் அன்பை பறைசாற்றிட எனக்கு துணை செய்ய வேண்டுமென்று கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆமேன்